Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான செய்தியை குறித்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம், முழுமையாக பார்க்க இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 9 திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர்களுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் ஆலோசனையை நடத்தியிருந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்சியின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் வரவிருக்கும் தேர்தலுக்கான வியூகங்கள் குறித்து முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அண்மையில் முதல்வர் ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்துக்கு மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் குறித்து பெருமிதம் தெரிவித்தார். இந்த பயணம் ஹிட் அடிக்கும் என்று தான் கூறியது போலவே 15,516 கோடி மதிப்பிலுள்ள முதலீடுகளை ஈர்த்து சூப்பர் ஹிட் ஆகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் படு பாதாளத்திற்கு சென்ற தமிழ்நாட்டின் வளர்ச்சியை திராவிட மாடல் ஆட்சி மீட்டெடுத்துள்ளது. தற்போது தமிழ்நாடு 11.19% வளர்ச்சியுடன் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உயர்ந்திருப்பதாகவும் இந்த வளர்ச்சி அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமிடும் என்றும் தெரிவித்திருந்தார். தனது பயணங்களின் வெற்றிக்கு தான் மட்டுமல்ல, தமக்கு பக்கபலமாக இருக்கும் கட்சி தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களுமே காரணம் என்று அவர் கூறியிருந்தார். தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்த வேண்டும் என்ற இலக்கை அடைய வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்று முதல்வர் வலியுறுத்தியிருந்தார். இதற்காக கடந்த ஜூலை 3ஆம் தேதி தொடங்கப்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் வெற்றி குறித்து பேசியிருந்தார். சர்வாதிகார மனப்பான்மையுடன் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க மக்கள் சிறப்பாக பணியாற்றியிருப்பதை அவர் பாராட்டியிருந்தார். இந்த இயக்கத்தின் மூலம் 1 கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக அவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழ்நாட்டின் 68,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் ஓரணியில் தமிழ்நாடு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இந்த நிகழ்வுகள் தொடக்க விழா கூட்டங்கள் என்றும் இதில் கலந்து கொள்பவர்கள் தேர்தல் முடியும் வரை தொடர்ந்து களப்பணியாற்ற உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். செப்டம்பர் 17 முப்பெரும் விழா, அதாவது வருகிற செப்டம்பர் 17ஆம் தேதி கரூரில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒரே இடத்தில் திரள்வார்கள் என்றும் விழாவிற்கான ஏற்பாடுகளை மேற்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் மாவட்ட கழக செயலாளருமான செந்தில் பாலாஜி சிறப்பாக செய்து வருவதாகவும் மற்ற மாவட்ட செயலாளர்கள் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொண்டர்கள் பாதுகாப்பாக வந்து போவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அடுத்ததாக செப்டம்பர் 20 முப்பெரும் விழா நிறைவடைந்த பின் செப்டம்பர் 20ஆம் நாள் கழக மாவட்ட வாரியாக ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். முதல்வர் தனது உரையின் முடிவில் தேர்தல் முடியும் வரை ஓய்வு என்ற சொல்லையே மறந்துவிட்டு பசி, தூக்கம், ஓய்வை விட்டு உழைக்க வேண்டும் என தொண்டர்களுக்கு அறைகூவல் விடுத்தார். 2026இல் கிடைக்கப் போகும் வெற்றி திமுகவுக்கான வெற்றி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான வெற்றி என்றும் 2026இல் திராவிட மாடல் 2.0 அமைய வேண்டும் என்பதே தமது அடுத்த இலக்கு என்றும் தெரிவித்தார். ஓய்வறியா சூரியனாக உழைத்து 2026இலும் நாமே உதிப்போம் என உற்சாகமூட்டினார். இந்த செய்தியை நீங்க முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.